ரெட்ஹில்ஸை அடுத்த சோழவாரத்தில் 1750 ரூபா ஸ்கொயர் ஃபீட் விலையில் இந்த மெடிக்கல் காலேஜிலேருந்து 2 கிலோமீட்டர் பஸ் ரோடு பக்கத்திலேயே 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 10,50,000. இந்த இடம் தாங்க. பக்கத்திலே வீடுகள். 700 square feet, 1100 square feet, 1400 square feet, எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். விலை 1750. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் பெஸ்ட் லேண்ட் சக்தி. ரெட்ஹில்ஸ் அடுத்த சோழாவரத்தில் மெயின் ரோடு பஸ் ரோடு பக்கத்திலேயே இருக்கிற ஒரு அழகான குறைஞ்ச விலையில் வீடுகள் பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல இடம் இந்த இடம்தான். லாலி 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 லாலி, இடமெல்லாம் சீக்கிரம் ஆகுது காலி, இடம் வாங்கினவங்க எல்லாம் ஜாலி ஜாலி. இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வீடுகள் பக்கத்தில் இருக்குது, பார்க் பக்கத்தில் இருக்குது, கோயில்கள் பக்கத்தில் இருக்குது, ஸ்கூல் எல்லா வசதியிலும் கொண்ட ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் லேண்டுனா இதை தான் சொல்லணும். 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 10,50,000 தான். 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 12,25,000 வருதுங்க. அதில் 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. இது direct sale, no commission, no brokerage. வாழ்வே மாயம், வாழ்வே மாயம். இந்த இடத்தை நோக்கி உங்கள் கண்கள் பாயும். எல்லோருக்கும் வேண்டும் 6 மணி நேர தூக்கம். இந்த இடம் உங்கள் வருங்காலத்தை காக்கும். நல்ல அழகான இடங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட 10,50,000 தான் வருது. ரெட்ஹில்ஸ்லேருந்து அடுத்த சோழவரத்தில் மெயின் ரோடு பஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்கும். நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். கடவுள் அருள் பெற்று இந்த 23 அடி ரோடுங்க, 24/3 அடி ரோடு, பெரிய ரோடாகவும் இருக்கும். வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். நல்ல இடம். வந்து இடம் வாங்கணும். உங்கள் பொண்ணான கையால் ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணணும். நன்றி, வணக்கம், thank you.